ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூ கட்டலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பூ கட்டி ஒரு வீடியோ போடணுன்னு நினச்சிருந்தேன். அதனால் இன்றைக்கி பூ கட்டி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக வரும் பாருங்கள். இந்த பூ வந்து எப்படி கட்டணுன்னா, ஒரு 4 கொத்து வந்து இந்த முல்லைப்பூ 4 இல்லை 5 கொத்து முல்லைப்பூ வச்சு கட்டினேன்.
ஹலோ,
நடுவில் ஒரு தவணம், அதுக்கு அடுத்து ஒரு 2 கொத்து வந்து கனகாம்பரம் வச்சு கட்டினேன்.
சார் சொல்லுங்கள் சார். ஆ சுகுமார் சார். அதான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க சார்.
2 அதாவது 2 சேர்த்து தவணம், கனகாம்பரம், முல்லை இது 3ம் சேர்த்து கட்டினேன்.
எல்லாமே ஓகே சார், ஓகே சொல்லுங்கள் சார்.
சூப்பராக வந்துச்சு.
போர்க்குளம் சார், எந்த ஏரியா நான்?
நல்லா அழகாக தொடுத்து வச்சேன். நல்லா கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள்.
என்னது 17ஆ?
நீங்களும் உங்களுக்கும் பூ கட்ட தெரியுமா?
இது அனுப்பிச்சிருக்கேன் நான்.
அதை கட்டி காட்டுறேன் பாருங்கள்.
நைட் தலை சார், உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
அது வீடியோ
இந்த உடனே.
அந்த ஸ்டிக்கு வந்து புதுசாக இருக்குது. அந்த ஸ்டிக்கில் வந்து எந்த இடத்துல வச்சு எங்கே எடுக்கிறேன்னே தெரியல. அதனால் கொஞ்சம் ஏறக்குறைய இருக்குது. கொஞ்ச நாள் போக போக கரெக்டாக வச்சு எடுத்துடுறேன் நான். ஆனால் பூ லாஸ்ட்டில் கட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை கரெக்டாக காட்டியிருக்கேன். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக கட்டி ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன் பாருங்கள் எப்படி பூ என்ன நல்லாயிருக்கு. ஃபுல் வீடியோ எல்லாம் இது பண்ணி எல்லாத்தையும் போட்டிருக்கேன். ஈவினிங்கே வீடியோ போட்டேன் பாருங்கள். அதுலேருந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபைனலாக இன்னும் அழகாக வரும் பூவு. கட்டி எடுத்து வச்சாக்கா
இது குட்டியாக சின்னதாக கட்டியிருக்கேன். இதை ஃபுல்லாக கட்டினா தான் ரொம்ப அழகாக கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி கட்டியிருக்கேன்னு.
பூ கட்டுறது எப்படி கஷ்டன்றது நம்ம கட்டி வைக்கும்போது தான் தெரியும். நான் இதை கட்டுறது கிடையாது. பறித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டுனா எங்கள் மருமக கட்டிக்குவாங்க. இல்லை அவங்களேவும் பறிச்சுக்குவேன். நான் பெரும்பாலும் நிறைய பூ இது நான் பூ பறிக்கிற அன்றைக்கி வீடியோ போடுவேன்.
ஃபுல்லாக கட்டி முடிக்கலை, இன்னும் கொஞ்சமாக தான் கட்டியிருக்கேன்.
நான் பூ பறிக்காத அன்றைக்கி வீடியோ போட மாட்டேன்.
இன்னும் நிறைய பூ இருக்குது.
இன்றைக்கி பறிச்சே தான் ஆகணும். ஒரு நாள் பூ வேஸ்ட்டாக போயிடுச்சு, பறிக்கவே இல்லை.
இது வந்து மொத்தமாக சேர்த்து எடுத்து கொட்டி கட்டினது தான் ஃபுல்லாக வந்ததுக்கு இதோ இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள்.
அதுக்கு முந்தின நாள் பூ பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கடையில் சேல்ஸுக்கு கொடுத்துட்டேன்.
2 முழம் பூ கட்டினேன் நான். 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு நான் இதை ஃபுல்லாக கட்டினேன்.
இதோ இன்றைக்கி இதோ இந்த பூவும் கட்டி கொடுத்துட்டேன்.
அழகாக கட்டி எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கஷ்டப்பட்டு கட்டினேன், எடுத்துன்னு போய் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ரூபா சம்பாரித்தாலும் பெருமை தானே ஃப்ரெண்ட்ஸ்.
அதை எடுத்துகிட்டு போய் கடையிலையும் கொடுத்துட்டேன். 2 முழம் பூ சேல்ஸுக்கு கொடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி கட்டியிருக்கேன்னு சொல்லுங்கள். நல்லா கட்டியிருக்கேனா?
இவ்வளோ பூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்ததுமே வாங்கிக்கினாங்க. இன்னும் 2 முழம் பூ கேட்டாங்க. டெய்லி பூக்குது, நான் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்னோடய ஒர்க்கு முடிச்சுட்டு அந்த வே வர்ற வழியில் அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு வந்தேன். அதை முடிச்சுட்டு இது மாதிரி டிசைன் பண்ணி வச்சேன். இந்த எம் மாதிரி எம் போட்டு டிசைன் பண்ணேன். இது மாடி மேலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொல்லை கொல்லையாக பூ பூத்துருக்கு. முல்லை ஒரு வாரத்துக்கு ஆயிடுச்சு, ஒரு 6-7 நாள் ஆயிருக்கும் முல்லை உங்களுக்கு வீடியோ போட்டு. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் இருட்டிக்கிச்சு, இப்போ தான் அதை தொடங்குறேன்னா பார்த்துக்கோங்க. எப்படியும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் இதை பறிக்கிறதுக்கு. ஆனால் நிறைய பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னொரு செடியிலையும் இருக்குது.